بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة. அன்பானவர்களே, கண்ணியமிக்கவர்களே, பெருமதிப்பிற்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வக்ஃபை காப்போம், ஷரீஅத்தை காப்போம் என்ற ஒரு தொடர் பிரச்சாரம் வஹ்தத்தே இஸ்லாமி ஹிந்த் தமிழ்நாட்டினுடைய மண்டலத்தின் சார்பாக டிசம்பர் 1 முதல் 7 வரை தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. அதையொட்டி அல்லாஹ் தாலா இந்த வக்ஃபை பற்றி என்ன குறிப்பிடுகிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்ன, நடைமுறையில் ஒரு புதிய சட்டத்தை நம் நாட்டிலே ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய அந்த வகையில் ஏற்பட இருக்கக்கூடிய இழப்புக்கள் என்ன, பாதிப்புகள் என்ன, வக்ஃப் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் உரித்தானதா, அதிலே உள்ள பயனாளிகள் முஸ்லிம்களாக மட்டும்தான் இருப்பார்களா என்பதனை பற்றியெல்லாம் நாம் விரிவாக பேச வேண்டியிருந்தாலும் ஒரு சுருக்கமாக இதை பற்றிய சில குறிப்புகளை மட்டும் உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட நேரத்திலே வழங்கி இன்ஷா அல்லாஹ் விடைபெறுகிறேன். ஓதி காட்டிய ஒரு வசனத்தில் வயூசிரூன அலா அன்ஃபுசிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஷாசா என்று அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு காட்டுகிறான். ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு வழிப்போக்கர் வேறு ஒரு ஊரிலிருந்து வருகிறார். அவருக்கு உண்ண கொடுக்க வேண்டும். விருந்தோம்பல் என்பதற்கு பேர் போனவர்கள் அரபுகள். அதிலே அதற்கு பிறகு வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிமுறையை பின்பற்றியவர்கள் இன்னும் அதிலே மிகச்சிறந்த விளங்கினார்கள் என்பது நாம் நபியினுடைய வரலாற்றிலே பார்க்கக்கூடிய விஷயம். ஆக யார் இவருக்கு உண்ண கொடுப்பார் என்று கேட்கின்ற போது முதலிலே தன்னுடைய வீட்டுக்கு ஆள் அனுப்பி என்ன இருக்கிறது என்று கேட்கிறார்கள். வெறும் தண்ணீர் தான் இருக்கிறது யா ரசூலுல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள் குறிப்பிடுகிறார்கள். உடனே யார் இந்த விருந்தாளியை அழைத்துச் செல்வார் என்று கேட்டபோது ஒரு அன்சாரி தோழர் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி நேரடியாக வீட்டுக்கு செல்கிறார். மனைவிடத்திலே பேசுகிறார், கதைக்கிறார். ரொம்ப ரகசியமாக சில உரையாடல். என்ன இருக்கு என்று கேட்கின்ற போது பிள்ளைக்கு மட்டும்தானே ஒரு சில அந்த ரொட்டி துண்டு இருக்கிறது என்று மனைவி கூற, அப்படியானால் பிள்ளையை தூங்க வைத்து விடு, நீ விருந்தாளிக்கு விருந்தோம்பல் செய்யக்கூடிய நேரத்தில் நீ விளக்கை முதலில் எரிய விடு, பிறகு அவரை விருந்துண்ண வைப்போம், நாமும் சேர்ந்து விருந்துண்பது போல பாவனை செய்வோம், அவரை நன்றாக சாப்பிட கொடுத்து பிறகு நாம் விளக்கை அணைத்து விடலாம், அவர் எண்ணிக்கொள்வார், நாம் ரெண்டு பேரும் அவரோடு சாப்பிட்டு கொள்கிறோம், சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறோம் என்று எண்ணிக்கொள்வார்.
அந்த போது நீ விளக்கை அணைத்து விடு, அந்த இருளிலே அவர் நன்றாக சாப்பிடுவார் என்று சொல்லி அப்படியே நிகழ்கிறது. பிறகு மறுநாள் காலையிலே ஃபஜ்ருக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திப்பதற்காக சென்றபோது அல்லாஹ் தாலா நீங்கள் நேற்று இரவு செய்த செயலை பார்த்து அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் தான் இந்த வஹி வசனம் இறங்குகிறது. வயோசிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவுக்கான பிஹிம் ஹஷாஷா, அவர்களுக்கே தேவை இருந்த போதும் பிறருக்கு கொடுக்கக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இஸ்லாம் என்பது அந்த பிற விருந்தோம்பல் என்பதும், இஸ்லாம் என்பது தன்னிடத்தில் இருக்கக்கூடியதையும் இல்லாத போதும் பிறரை கவனிப்பது, உபசரிப்பது, பிறருக்காக உதவுவது என்ற ஒரு வழிமுறையை அது நமக்கு வழங்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஜக்காத் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை குறிக்கோள்களிலே அது கடமைகளிலே வரக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஜக்காத்தை தாண்டி சதகா என்பது குர்ஆன் முழுவதும் அல்லாஹ் தாலா வலியுறுத்தக்கூடிய ஒன்றை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சூரா பக்ராவிலேயே அதுக்கான தனியாக ஒன்று இரண்டு பக்கங்களையே ஒதுக்கி ஈகை செய்பவர்களை பற்றி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான். அதிலே ரகசியமாக செய்யுங்கள், நீங்கள் அதை சொல்லி காட்டாதீர்கள், செய்யக்கூடிய தர்மங்களில் ஆக கேடானது நீங்கள் பிறருக்கு நான் இப்படி கொடுத்தேன் என்று சொல்லி காட்டக்கூடிய தர்மமாகும் என்றெல்லாம் அல்லாஹ் தாலா அந்த இஹ்லாஸை பற்றி அதிலே சொல்லி காட்டுகிறான். இன்னும் சொல்லப்போனால் குர்ஆனிலே பல இடங்களில் அம்வாலிக்கும் அம்புசிக்கும் மால் அம்வால் என்ற வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. அது எத்தனை முறை குர்ஆனிலே வருகிறது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட 120 இடங்களிலே அது வருகிறது. அம்வால் மால் என்பது 120. அப்போ இஸ்லாம் என்பது பொருளாதாரத்தை விட்டுவிட்டு உலகத்தை மறந்து மறுமைக்காக மட்டும் நீ வாழ்ந்து விடு என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் அல்ல. மாறாக உலகினுடைய தேவைகளையும் நிறைவேற்றுவதற்கான தகுதியை உன்னிலே ஏற்படுத்திக்கொள் என்பதற்கான ஊக்கத்தை குர்ஆனினுடைய வசனங்களாக அல்லாஹ் தாலா அந்த குர்ஆன் முழுவதும் நமக்கு சொல்லித் தருகிறான் என்பதை பார்க்கிறோம். ஆக அந்த மாலிலிருந்து தான் அந்த கொடை கொடுப்பது என்பதிலே மூவபிள் இம்மூவபிள் என்ற ப்ராப்பர்ட்டிஸ் என்ற அடிப்படையில் இஸ்லாம் இரண்டு வகையாக அதனை பார்க்கிறது. அக்ரிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படையிலும், அந்த எம்டி லேண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டு மனைகள் போன்ற காலி மனைகளில் அந்த இடமாக இருந்தாலும் சரி, அல்லது நீர் தரக்கூடிய கிணறுகளாக இருந்தாலும் சரி, இதை போன்ற இடங்களை ஈந்து வந்து வழங்குவது என்பது அல்லாஹுக்கு அது மிகப்பெரிய நெருக்கத்தை, அந்த அடியாருக்கும் அல்லாஹுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய நெருக்கத்தை ஏற்படுத்தும் என்பதனை இந்த ஊக்கம் என்பது குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த சதக்காவை பற்றி வரக்கூடிய வசனங்கள் எல்லாம் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக அந்த அடிப்படையில் தான் முஸ்லிம்கள் இன்றும் சரி அன்றும் சரி அண்ணல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி வாரி வாரி இறை பணியிலே செலவழிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சரி, இப்படி செலவழிப்பதற்கான நோக்கம் என்ன? நாம் ஒரு விஷயத்தை சொன்னோம், அல்லாஹ்வை நெருங்குவது என்று. இன்னொன்று மறுமையினுடைய பேற்றை அடைவது. அது என்ன பேரு? சொர்க்கத்தை அடைவது, சொர்க்கத்தில் உயர் பதவிகளை அடைவது, உயர் அந்தஸ்தை பெறுவது, சொர்க்கத்தினுடைய எல்லா ஆசாபாசங்களையும் தனதாக ஆக்கிக் கொள்வது, அதனை அந்த பெரும் பாக்கியத்தை அனுபவிப்பது.
ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைக்காக உலகிலே மனிதன் அவன் சம்பாதிப்பதிலிருந்து பிறருக்கு ஈந்துவக்க வேண்டும் என்ற குர்ஆனுடைய ஏவலுக்கு ஏற்ப, அண்ணலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறைக்கு ஏற்ப அவன் வழங்கக்கூடியதைத்தான் இந்த வக்ஃப் என்ற வகையிலும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். வக்ஃப் என்பது இந்த அம்வாலை குறித்து வரக்கூடிய வசனத்திற்கு கீழாக வருகிறது. சதக்கா என்ற அந்த என்கரேஜ்மெண்ட், ஜகாத் என்பது ஆப்ளிகேட்டரி, அது வலியுறுத்தப்பட்ட கடமையான விஷயம். சதக்கா என்பது ஊக்கப்படுத்தப்பட்ட விஷயம். ஆக சதக்காவை அதிகமாக கொடுப்பதனுடைய அந்த வகைகளிலே வரக்கூடியது தான் வகுஃபாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய பாதையிலே நான் இதனை வகுஃப் செய்கிறேன் என்று அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது பொருளை கொண்டு ஒரு சொத்தை வாங்கி அந்த அல்லாஹ்வுடைய பாதையிலே கொடுப்பது, ஒரு மதரசாவிற்கான தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு, அதனை அது இருக்கக்கூடிய காலமெல்லாம் அந்த தேவைகளை அது பெறுவதற்கு ஒரு மதரசாவிற்கான தேவைகளை ஏற்பாடு செய்து தருவது, இப்படி எல்லா வகையிலும் அந்த இறை பணியை செய்து அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைவது. ஆக இப்படித்தான் இந்த வக்ஃப் என்பது இஸ்லாம் நமக்கு அறிமுகம் செய்ததாக இருக்கின்றது. அதே போன்று அந்த அறிமுகம் செய்த நடைமுறையில் மறுமையினுடைய பேற்றை அடைவதற்காக உலகிலே வாரி வாரி வழங்கக்கூடியவர்களாக, ஜக்காத்தையும் தாண்டியும் இந்த தீனினுடைய ஏவல் படி அதனை வாரி வாரி இந்த பொருளாதாரத்தை வழங்கக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் அன்றும் இன்றும் இனி வரக்கூடிய காலங்களிலும் இருப்பார்கள் என்பதனைத்தான் குர்ஆனினுடைய வசனங்களினுடைய ஊக்கம் மனிதர்களை, குறிப்பாக முஸ்லிம்களை செயல்பட வைக்கிறது. ஆக இது இஸ்லாத்திலே என்கரேஜ் பண்ணப்பட்ட மிக முக்கியமான ஒரு விஷயமாக இந்த வக்ஃபை, இந்த சதக்காவை குறித்த வசனங்களை நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, அதே போன்று ஒரு முக்கியமான வசனம் அது என்னவென்று சொன்னால், லி கைலா யகூன தூலத்தம் பைனல் அக்னியாய் மின்கும், உங்களில் உள்ள செல்வ செழிப்பானவர்களுக்கு மத்தியிலேயே செல்வம் சுற்றி சுழந்து கொண்டு இருக்கக்கூடாது. அல்லாஹ் தாலா சதக்காவை ஈந்துவக்கச் சொல்வதில் மிக இன்றியமையாததாக இதுவும் வந்து சேருகிறது. இதுவும் ஒரு அம்சமாக இருக்கின்றது. அதாவது பணம் என்பது செல்வந்தர்களுக்கு இடையிலே சுற்றி சுழலக்கூடாது. பணம் என்பது எல்லோரையும் சுற்றி சுழல வேண்டும். ஆக அப்படிப்பட்ட ஒரு நியதியை இந்த உலகிலே அல்லாஹ் தாலா அடிப்படையிலேயே ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த வகையில்தான் இந்த வக்ஃபில் மக்கள் அதிகமாக செலவழிக்கக்கூடிய அந்த கொடையும் இந்த வசனத்திற்கேற்ப செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்கிறது என்பதனை நாம் பார்க்கின்றோம். இஸ்லாமிய வரலாற்றிலே வக்ஃப் என்பதிலே அதிகமான செயல்பாடுகள் எந்தெந்த அம்சங்களிலே வகைகளிலே இருந்திருக்கிறது என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால், எடுகேஷன் அண்ட் ஹெல்த் என்று சொல்லக்கூடிய கல்வி, ஆரோக்கியம், மக்களினுடைய அந்த உடல் நலம், சுகாதாரம், இதிலே அதிகமாக இந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பப்ளிக் வெல்ஃபேர், பப்ளிக் குட் என்று சொல்லக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த பல்வேறு பணிகள், அதில் சாலைகளை அமைப்பது, அதே போன்று பாலங்களை அமைப்பது, சாலைகளுக்கு இடையே இரண்டு பகுதிகளை ஒன்றிணைப்பதற்கான பாலங்களை இணைப்பது, ஆக இதை போன்ற தேசிய பாதுகாப்பு போன்ற நேஷனல் செக்யூரிட்டி எல்லாமே வக்ஃபை கொண்டு அரசுக்கு துணையாக இணையாக அந்த மக்களினுடைய அந்த என்கரேஜ்மெண்ட் செய்யப்பட்ட அடிப்படையில், ஊக்கப்படுத்தப்பட்ட அடிப்படையில் அவர்கள் கொடுத்து மகிழ்ந்த அந்த பணத்தை வைத்து இப்படிப்பட்ட பல தேவைகளை, அரசினுடைய சுமைகளை, அரசினுடைய வரி சம்பந்தமான பல்வேறு பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய அளவிற்கு இந்த வக்ஃப் என்பது ஊக்கப்படுத்தக்கூடியதாக, உதவி செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக செயல்படக்கூடிய ஒரு அம்சமாக இந்த வக்ஃப் இருக்கிறது என்பதனை நாம் பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, அதே போன்று இந்த வக்ஃப் இல்லாத ஒரு உலகம் என்பதனை கொஞ்சம் நாம் கற்பனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு வரலாற்றினுடைய முற்காலத்தினுடைய ஒரு சம்பவம் எனக்கு நினைவிலே வருகிறது. அது ஃபோர் பெஸ்ட் கண்ட்ரோல் சைனா என்று நீங்கள் கூகுள் செய்து பார்த்தாலே அந்த ஸ்டோரி என்பது ஓடி வந்துவிடும். ஃபோர் பெஸ்ட் கண்ட்ரோல் சைனா என்று சொன்னால், சைனாவிலே 1958 முதல் 62 வரை ஒரு சட்டத்தை சைனா அரசு நடைமுறைக்கு கொண்டு வந்தது. அது மாசேதுங் என்று சொல்லக்கூடியவருடைய ஆட்சி அந்த நேரம் அது. அப்போ ஃபோர் பெஸ்ட் கண்ட்ரோல் என்று சொன்னால் தவளை, ஈ, எலி, அதே போன்று சிட்டுக்குருவி, இந்த நான்கையும் சைனாவிலுடைய எந்த பகுதிகளிலுமே விட்டு வைக்கக்கூடாது என்ற ஒரு தடை. ஆக எங்கு பார்த்தாலும் தவளைகள் கொன்றொழிக்கப்படுகிறது, எலிகள் அதை தேடி தேடி அழிக்கப்படுகிறது, சிட்டுக்குருவிகள் அதனை பார்த்து பார்த்து எந்த வகையிலெல்லாம் அதனை ஒரு முடிவுக்கு கொண்டு வர முடியுமோ அப்படிப்பட்ட அளவிலே அதற்கு மிகப்பெரிய இன்னல்களை ஏற்படுத்தி தானாகவே அது தன்னுடைய அந்த மிகவும் டெண்டர் ஹார்ட் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட ஒரு மென்மையான அந்த இதயத்துக்கு தாங்க முடியாத பல்வேறு ஒலிகளை ஏற்படுத்தி, சப்தத்தை ஏற்படுத்தி, அதையும் பறந்து கொண்டிருந்ததை அல்லது மரங்களிலே நின்று கொண்டிருந்ததெல்லாம் அப்படியே சரிந்து சரிந்து கீழே விழுந்து இறந்து போகக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தியது அன்றைய காலகட்டத்திலே சைனாவுடைய அந்த சட்டம். பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு, அதாவது அந்த காலத்தை பற்றி எழுதும்போது, அதாவது கூட்டி பெருக்குகின்ற போது சாலையில் உள்ள இலைகளை, விழுந்து கிடக்கக்கூடிய இலைகளை கூட்டி பெருக்கினால் எப்படி சேர்ந்து சேர்ந்து அது வருமோ அந்த அளவுக்கு சிட்டுக்குருவிகளுடைய உடல்கள் கூட்டி பெருக்கப்பட்டது என்றெல்லாம் வரலாற்றிலே நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலம் 1960 இந்த காலகட்டத்திலே சைனாவிலே ஒரு பெரும் பஞ்சம் ஏற்பட்டுவிட்டது. மிகப்பெரிய பஞ்சம், தாக்கு பிடிக்க முடியாத அளவிற்கான பஞ்சம். என்ன பஞ்சம் எப்படி ஏற்படும்? நீர் இல்லை, போதிய நீர் இல்லை, அல்லது அந்த அக்ரிகல்ச்சர் என்று சொல்லக்கூடிய விவசாயம் செழிக்கவில்லை. விவசாயம் இருந்தால்தான் உண்ண முடியும், வெறும் கரன்சியை வைத்துக்கொண்டு என்ன செய்ய முடியும்? ஆக இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலையிலே இந்த பஞ்சத்திற்கான காரணம் என்னவென்று பல்வேறு ஆராய்ச்சிகளை சைனாவினுடைய அரசு அது நிகழ்த்திய போது அப்போதுதான் ஒரு உண்மை வெளிப்படுகிறது. சிட்டுக்குருவிகளை நாம் ஒழித்ததில் இந்த பஞ்சம் நிகழ்ந்திருக்கிறது என்று அந்த ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள்.
சரி, ஏன் சிட்டுக்குருவியை ஒழித்ததனால் பஞ்சம் என்று பார்க்கின்ற போது வயல்களிலே பெருவாரியாக சுற்றி திரிக்கக்கூடிய வெட்டுக்கிளிகளை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது சிட்டுக்குருவிகள். அல்லாஹ் தாலா ஈக்காலஜிக்கல் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தினுடைய இயங்கு முறையிலே சிட்டுக்குருவியை ஒரு இன்றியமையாததாக அவனுடைய படைப்புகளிலே ஆக்கி வைத்ததைப் போல பொருளாதாரத்திலே இந்த மாதிரி உள்ள ஈந்து ஓக்கக்கூடிய விஷயங்களை ஜக்காத்திற்கு அடுத்தபடியாக சதக்காவாக அல்லாஹ் தாலா முன்வைத்து அதன் கீழாக வரக்கூடிய இந்த வகுஃபையும் அந்த அடிப்படையிலேயே இந்த சமூகத்திலே நிலைப்படுத்தி இருக்கிறான் அல்லாஹ். அதற்கான வழிகாட்டுதலை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான முறையிலே தன்னுடைய காலத்திலிருந்தே அறிமுகம் செய்திருக்கிறார்கள். அதற்கேற்ப சஹாபாக்கள், நபித்தோழர்கள் வாழ்ந்தும் இருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு வழிமுறையை, ஒரு சிஸ்டத்தை இன்றைக்கு வெவ்வேறு பெயர்களை கூறி அதை புறக்கணிப்பது, அதனை ஒழித்து கொட்டுவது என்ற ஒரு மோசமான ஒரு சிந்தனையினுடைய ஊடாக இனி வரக்கூடிய காலத்திலே ஒரு சிட்டுக்குருவியினால் ஏற்பட்ட ஒரு பஞ்சத்தை போன்று நம் நாட்டிலும் ஏதாவது ஏற்பட்டு விடுமோ என்ற மிகப்பெரிய அச்சம்தான் இப்போது நம்மை எப்போதுமே துரத்தி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில இந்த சட்டத்தை போட்டு இந்த வக்ஃபை அது ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விடலாம், அதனை இல்லாமல் ஆக்கி விடலாம், நிர்மூலப்படுத்தி விடலாம் என்றெல்லாம் ஒரு தீய எண்ணம் கொண்டு சிந்திக்கக்கூடியவர்கள் சிந்தித்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக எப்போதும் இந்த வக்ஃபிலே நாம் முனைப்போடு இருக்க வேண்டும். அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு தந்த ஊக்கத்தை எப்போதும் செயல்படுத்தக்கூடிய அந்த வழிமுறையிலே நாம் செயல்பட வேண்டும் என்பதனை இந்த நேரத்திலே நினைவு கொள்வது நமக்கு மிகவும் இன்றியமையாததாக இருக்கிறது. அன்பானவர்களே, அதை போன்று முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் வக்குஃபா என்று சொன்னால் அப்படியும் இல்லை. ஜக்காத்திலேயே முஸ்லிம் அல்லாதவர்களிலே சில வகையினருக்கு செலவழிக்க முடியும் என்று இஸ்லாம் எதனை அடிப்படை கடமையாக ஆக்கி வைத்திருக்கிறதோ அதிலேயே கொடுக்க முடியும் என்ற ஒரு நிலை வருகின்ற போது வக்ஃப் என்று சொல்லக்கூடிய அந்த சதக்காவினுடைய பட்டியலில் வரக்கூடிய அந்த விஷயத்தில் முழுக்க முழுக்க நாட்டினுடைய மக்கள், உலகினுடைய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தான் இந்த வக்ஃபினுடைய சிஸ்டமே அமைந்திருக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா மக்களுக்கும் உதவக்கூடியதாக இருக்கிறது. லங்கர் கானாவிலே நீ முஸ்லிமா நீ இந்துவா என்று சொல்லி நாம் முஸ்லிமா இருந்தால் வா, உணவு தட்டை கொண்டு வா, உனக்கு உணவை தருகிறேன். முஸ்லீம் இல்லை என்று சொன்னால் நீ வெளியே போ, உங்களுக்கு என்று ஏற்பாடு இருக்கும், அங்கே போய் உணவு உண்டுகொள் என்று சொன்னால் அவன் முஸ்லீமாக இருக்க முடியாது. அந்த பாரபட்சம் காட்ட முடியாது. உணவிலே பாரபட்சம் காட்டக்கூடாது. மனிதர்களிலே மதத்தால் பிரித்து உனக்கு உண்டு உனக்கு இல்லை என்று சொல்ல முடியாது. இது இஸ்லாம் வகுத்தக்கூடிய சட்டம், வகுத்திருக்கக்கூடிய சட்டம். ஆக எல்லா மக்களின் மீதுமான ஒரு அக்கறை, ஒரு பச்சாத்தாபம் என்பது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அடிப்படையில் இருக்க வேண்டிய அவனுடைய கடமைப்பாடுகளிலே ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த வக்ஃப் என்பது எல்லோருக்கும் பொதுவானது, எல்லா மக்களுக்கும் உதவக்கூடியது. உணவாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், அனாதை இல்லமாக இருக்கட்டும், இதை போன்ற எல்லா விதத்திலும் யார் யார் எந்தெந்த வகையிலெல்லாம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறார்களோ, இவர்களுக்கெல்லாம் முன் வந்து உதவி செய்வதிலே இந்த வக்ஃப் என்பது ஒரு முக்கிய முக்கிய முக்கியமான ஒரு இடத்தை அது வகிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதனை இந்த நேரத்தில் நாம் நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக வக்ஃப் என்பது பொதுவானது, எல்லோருக்குமானது. அதனை நிறுவக்கூடியவர்கள், அதற்காக உதவி செய்யக்கூடியவர்கள் முஸ்லீம்கள் என்பதனை நமக்கு பார்க்கிறோம். முஸ்லீம் அல்லாதவர்களுமே வக்ஃபுக்காக அந்த சதக்கா என்ற வகையிலே பணம் தந்தால் பெற முடியும் என்பதனை இந்த ஷரியத் வகுத்து வைத்திருக்கிறது. அந்த அளவுக்கு இந்த வக்ஃபினுடைய சிஸ்டத்திலே எங்களையும் எங்களுடைய பங்களிப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன காலமும் உண்டு. முந்தைய காலங்களிலே இந்து மக்களே அப்படிப்பட்ட வக்ஃபிற்காக ஒப்படைத்த சொத்துக்கள் ஏராளம். திருநெல்வேலியில் உள்ள கான்மியா மஸ்ஜிதை எடுத்துக்கொண்டால் அதனை ஈகை கொடுத்தவர் யார்? மதுரை ராஜாவாக அன்று இருந்தவர் தான் அந்த கான்மியா மஸ்ஜிதுக்கான 1100 ஏக்கர்களை அவர் ஒரு தானமாக அவர் வழங்கினார் என்பது வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இப்போது அதுவும் ஒரு பிரச்சனையாக ஆக்கப்பட்டு உயர்நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு அது 1100 ஏக்கர் அல்ல, வெறும் 2 புள்ளி சில சதவீதமான அந்த ஏக்கர்கள் மட்டும்தான் அந்த கான்மியா மஸ்ஜிதுக்கு உள்ளது என்று சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், இந்த வகுஃபை மதுரை ராஜா என்று சொல்லக்கூடிய முஸ்லீம் அல்லாத ஒரு இந்துவான ஒருவர் தான் வழங்கினார் என்பதனை பார்க்கிறோம். ஆக ஒரு இந்து தந்ததனால் அது வகுஃப் அல்ல என்று யாரும் அதனை விட்டுவிட்டார்களா என்று சொன்னால் அப்படி இல்லை. அதே நேரத்தில் அது யார் யாருக்கெல்லாம் பயன்பட்டது என்று சொன்னால் அந்த பகுதியிலே தங்கக்கூடியவர்கள், அந்த ஊரிலே வசிக்கக்கூடியவர்கள் எல்லோருக்கும் அது அந்த பகுதிகள் பயன்படுத்தப்பட்டது, அந்த இடம் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இன்றைக்கும் மிக சொற்பமான கிரயங்களை பெற்று அவர்களை வாடகைக்கு குடியமர்த்தி அப்படிப்பட்ட வசூலை வசூலிக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த பள்ளிவாசல்கள் இருக்கிறது. இதை போன்று எத்தனையோ பள்ளிவாசல்கள் நாடெங்கிலும் இருக்கின்றது. முஸ்லிம் அல்லாதவர்கள் எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு விதத்திலே அது செயல்பட்டு வருகிறது. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசு அவர்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனையை முன்வைப்பதன் மூலமாக ஏனைய எல்லா சிந்தனைகளையும் ஒழித்து கட்டுவதற்கு அடிப்படையாக எதையெல்லாம் எவை எவையெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அந்த தடைகளை பொடியாக்கி விட்டு விட்டால் இனிமேல் நாம் நினைப்பதை செய்ய முடியும் என்ற ஒரு வகையிலே அவர்கள் எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறார்கள். அது நிச்சயம் வெற்றி பெறாது. மக்களுடைய உள்ளத்திலே அது நிச்சயமாக எந்த விதமான ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இனி வரக்கூடிய காலங்களிலும் முஸ்லிம் அல்லாத எல்லோரும் இந்த வக்ஃபினுடைய விஷயத்திலே ஒன்றிணைந்து செயல்படுவார்கள், அதற்கு ஊக்கமும் ஆக்கமும் தருவார்கள். அப்படிப்பட்ட இந்த நற்சிந்தனையை எல்லா மக்களுக்கும் நாம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தொடர் பிரச்சாரம் என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லா மக்களையும், அதிலே முஸ்லிம்களையும் முஸ்லீம் அல்லாத நம்முடைய நண்பர்களையும் நம்ம அக்கம் பக்கத்திலே குடியிருக்கக்கூடியவர்களையும் கூட இந்த வக்ஃபினுடைய நல்ல விஷயங்களை பற்றி அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி அவர்களுடைய ஆதரவையும் நாம் பெற்று அரசு கொண்டு வரக்கூடிய இந்த சட்டத்திற்கு முழு முனைப்போடு நம்முடைய எதிர்ப்பை நிலைநாட்ட வேண்டும். அதன் மூலமாக இந்த சட்டத்தை அது இல்லாதொழிக்க வேண்டும். அதனை அப்புறப்படுத்திய ஒரு நிலையிலே ஆரோக்கியமான இந்த சமூக சூழல் ஏற்படுவதற்கு இந்த வக்ஃப் இன்றியமையாதது என்பதனை முஸ்லிம் அல்லாதவர்களே நமக்கு சொல்லித்தர வேண்டும். இந்த நாட்டிற்கு சொல்ல வேண்டும், அரசுக்கு சொல்ல வேண்டும். சட்ட ரீதியான போராட்டங்களிலே அவர்களே இந்த முஸ்லிம்களுக்கான இந்த பாதுகாப்பிலே அவர்களும் சேர்ந்து செயல்பட வேண்டும். இது நாளைக்கு அவர்களுக்கும் உதவியாக இருக்கப் போகிறது. அவர்களுடைய சொத்து பத்துகளிலும் எதை எதெல்லாம் அவர்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்று ட்ரஸ்டிலே அமைந்திருக்கிறதோ, என்டோமெண்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதோ, அதற்கும் சேர்ந்த ஒரு பாதுகாப்பாக இது அமையும். ஆக இந்த நாட்டில் எல்லா மக்களும் அவர்களுடைய மத, இன, மொழி, நில வேறுபாடுகளை களைந்து ஒன்றுபட்டு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த ஒன்றிய அரசினுடைய சில தீய நோக்கம் மிகப்பெரிய ஒரு குறுக்கீடாக, தலையீடாக இருக்கப் போகிறது. அதை கடந்து நாம் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய ஒரு பெரும் நிலையை நாம் ஏற்படுத்துவோம். இந்த வக்ஃபை மக்களுடைய உண்மையான பயன்பாட்டிற்கு எப்போதுமே இருக்கக்கூடிய ஒன்றாக அமைப்போம். அதற்கான எல்லா முயற்சிகளையும் மேற்கொள்வோம். நல்ல அறவழி போராட்டங்களை அதற்காக நாம் முன்னெடுப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கு முழுக்க முழுக்க துணை நிற்பான். ஏனென்றால் அவனுக்கு எது பிடிக்குமோ அதனை நாம் செய்கின்ற போது அவனுடைய உதவி நமக்கு வரும். அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு வந்துவிட்ட போது உலகில் உள்ள எந்த ஒரு சக்தியாலும் அதற்கு அதை மாற்றி அமைக்க முடியாது, அந்த உதவியை பிடுங்கிவிட முடியாது. எனவே அந்த அல்லாஹ்விடத்திலே நாம் இஸ்திக்ஃபார் செய்வோம், தௌபா செய்வோம், அல்லாஹ்விடத்திலே நாம் மீள்வோம், இந்த வக்ஃபை நிலைநாட்டுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நம்மை ஆளாக்குவானாக. அந்த வக்ஃப் என்பதிலே என்னென்ன பயன்கள் இருக்கிறதோ அந்த பயன்களை அப்படியே வருங்கால தலைமுறையினருக்கும் அப்படியே பாதுகாப்பாக ஒப்படைக்கக்கூடிய நன்மக்கள் பட்டியலிலே நம்மையும் அல்லாஹ் சேர்ப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.